கிளம்பிட்டோம். எங்கள் வண்டியில் நானே ஹஸ்பண்டும் போயிட்டு இருக்கோம் பாருங்க. வீடு கிரகப்பிரவேசம் போயிட்டு இருக்கோம். பனி, அதனால கொஞ்சம் லேட்டாகவே போகிறோம். ஒன்பது மணிக்கு வரோம். வண்டியிலே போயிடலாம். போகிறதுக்கு பஸ் இருக்கும், வரதுக்கு பஸ் இருக்காது. வில்லேஜில் அதுதான் தொல்லை. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் இருக்கும். அதே பஸ்ஸில் போயிட்டு அதே பஸ்ஸில் வரலாம். ஆனால் கொஞ்சம் கால் மணி நேரம்லாம் பஸ்ஸு நிற்காது. அந்த ஊருக்கு போயிட்டு அப்படியே இல்லைன்னா விட்டுட்டு கிருஷ்ணகிரி அப்படி லாங்கில் போயிடும். அதனால தான் வண்டியே எடுத்துகிட்டு வந்தேன் பாருங்க. எவ்வளோ யூஸு இந்த யோகத்தை நம்ம வண்டின்னு இருக்கோம். தடதா படான்னு ஓட்டிட்டு வரோம். நல்லா தான் இருக்கு வண்டி. சூப்பராக பாருங்க வில்லேஜில். எங்கள் ஹஸ்பண்டும் பொழுது நிற்கும் காட்டு வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு போயிட்டே தான் இருப்பான். ஏதோ நாம் பார்த்தாலும் ஒரு நாலு நாளைக்கு ஜாலியாக இருந்துக்கலாம். வண்டி சனிக்கிழமை ஒரு ரிசப்ஷனு, கல்யாணம், ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பஸ் வச்சிருவாங்க ஊர்ல. வில்லேஜ்லலாம் எதுனாலும் பஸ் தான். பஸ்ஸு இல்லைன்னா மினி பஸ்ஸு தான் குளம். எல்லாம் பேருக்கு பஸ் கூட்டம்.
உனக்கு என்ன
ம்.
ஏய் நம்ம எல்லாமே எடுக்கலாம் வாங்க. அதெல்லாம் ஒண்ணு மாட்டேன் சொல்ற. கரண்ட் இல்ல, கரண்ட் முன்னே ஆஃப் ஆயிடுச்சு.
ம்.
போட்டோ எடுத்துறப்போ நான் தனியா ராணி ராணி நான் தனியா செப்பரேட்டா.
ஹஸ்பண்டும் நானும் வண்டியில் வந்துட்டோம். ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோமீட்டருக்கு அவ்வளோதான் வந்துட்டோம். கிச்சன் பாருங்க, செம்ம மாடலில் கட்டிவிட்டாங்க. எல்லாம் பெங்களூர்லேருந்து வுட்டு கொண்டாந்து கட்டியிருக்காங்க. எல்லாம் செம்மையாக இருக்கு. கிச்சன் அழகாக இருக்கு.
ஸ்டோர் ரூம் இது. சடவுன் இன்னைக்கு, அதனால பா அவ்வளோ செலவு பண்ணி சடவுன், கரண்ட் இல்லைங்களா. எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. செம்மையாக இருக்கு. எல்லாம் கட்டைங்க, செவுரு கிடையாது, செவுத்துல கட்டை பண்ணி அதுதான் அதுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. வுட்டு எல்லாமே செம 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 செம. அது ரோடு மேலே தானே. இது ஒரு பெட்ரூம். எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க, ஃபுட்டில் பண்ணியிருக்காங்க, வெல் ஃபினிஷிங். நான் லேட்டாக வந்திருக்கேன், மணி பத்தரை. இந்த டிம்பருக்கு மாட்டாச்சு. சாமி ரூம் இருட்டார்.
எதுவுமே தெரியல.
பாருங்க, இன்னைக்குங்க சடவுன் பண்ணிட்டாங்க.
அதான் பாருங்க.
ஆமாம், இன்னைக்கு சடவுனுங்க. காலையிலேருந்து காலையில தான் அணைஞ்சு அணைஞ்சு லைட் எரிஞ்சுது.
இல்லை, ஜென்ரேட்டரும் கொடுத்தாங்க, அதுவும் ஆஃப் ஆயிட்டு.
ஜென்ரேட்டர்
ஜென்ரேட்டரும் இது கொடுத்தாங்க, அதுவும் ஆஃப் ஆயிட்டு.
ஆடாடா, சடவுன் இன்னைக்குங்க.
ஆமாங்க, ஒன்பது மணிக்கு.
ஆ யா, ரொம்ப நாள் கழிச்சு சடவுன் பண்ணியிருக்காங்கல்ல.
இங்க மாசம் மாசம் பண்ணிதாங்கிறாங்க.
ஆ, அங்கெல்லாம் சென்னையிலாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு எங்களுக்கெல்லாம்.
உங்க சென்னை கணக்கு வேற. இங்க இங்க மாசம் மாசம் பண்ணிடுறாங்க.
மாதம் சடவுனா அங்கெல்லாம் வீட்டு அப்படியே இதையே மறைச்சிட்டு இருக்கு.
மாசம்
சடவுன் விட்டு வெட்ட மாட்டேங்கிறாங்க. மரம் கம்பத்துலேயே ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்குது. பரவாயில்ல.
இங்க மா சரி, சாப்பிடலாம்.
எங்க எங்க அப்படியே நில்லு கதிரே அப்படியே.
ஆ, வெளியே இருந்து எடுக்கலாம் வாங்க.
ஆ, நான் எடுத்துக்கிட்டேன். மாடி படிக்கு போகலாம் வாங்க. படி ஏறணுமே. படியெல்லாம் பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக மார்பிளாட்டு. செம செம. இப்படி படி ஏறினோடனே ஒரு பால்கனி, செமையார் பால்கனி. அந்த நுழைவாயில் மேலே மேல் வீடு.
மேலேயும் அதே மாடல், மாற்றமே இல்லை. கீழே கீழே இருக்கிற மாதிரியே மேலேயும் அப்படி அதே தான்,
கீழே என்ன பார்த்தீங்கன்னா மேலே என்ன சாப்பிடணும்.
அப்படியே சேமாக கட்டியிருக்காங்க பாருங்க பசங்க. கீழே இருக்க மாதிரியே மேலே எந்த மாற்றமும் இல்லை. அது ஒரு பெட்ரூமு. ஆ ரெண்டு பெட்ரூம். அவங்க ரூமாக இருக்குது, அவங்க ரூமாக இருக்குது. பையன் சொன்னான்ல, ஏன் பண்ண வீடு இருக்கக்கூடாதான். ம் பால்கனி முன்னாடி செம்ம செம்ம. ம் பழசு பாருங்க எவ்வளோ அழகா பால்கனி டோர் முன்னாடி முன்னாடி அவங்க வீடு. மெயினு ரோடு பாருங்க, அங்கே மெயின் ரோடு. அது கன்னடலி போகிற ரூட்டா? இது கன்னடலி போகிறது தானே?
என்னது?
சரி, இது போச்சம்பள்ளி போகிறது, போச்சம்பள்ளி போகிறது.
ஆ பாத்து.
மா சப்போட்டா பாரு, சப்போட்டாவை பாரு மரத்தில்.
ம் ம் நாங்கள்
மெயின் ரோடு அப்படியே இறங்குனா ஃபுல்லாக இவங்க தோட்டம் தாங்க இது ஃபுல்லாக எல்லாம்.
எவ்வளோ சாப்பிட்டு
ம்
போட்ட மாதிரி எப்படி இருக்கு? நம்ம தான் சொல்லலை, இதெல்லாம் தான் சொல்லிக்கிறேன்.
வந்துகிட்டே இருக்காங்க. மாட்டா
பையன் என்ன பண்றான்? பையங்கிறான், மருமகிற பார்த்துக்கிறாங்க. நீங்க என்ன பாக்குறீங்க?
வேற வேற நாங்களாம்.
கை மறைக்கிற கேமராவை திருப்பி பிடிங்க.
ஆ பாருங்க, என் ஃபேவரட் பையன், என் பெரிய பையன், சின்ன பையன், என் பொண்ணு. எங்க சாமி நீ எடு சாமி.
போய் சாப்பிட்டு அப்புறமா எடுத்துங்க.
ஆ சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பிட்டு அப்புறம் எடுக்கிறோம். இன்னும் வீட்டுக்கே போகல, சாயந்தரம் போகலான்னு. சரி, இந்த ஃபங்க்ஷனில் பார்த்துட்டோம். சாப்பிட்டு பண்ணுறேன்.